ஓம் நமச்சிவாய நாராயணா நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் அகில இந்திய தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸின் பொறுப்பாளர், தலைவர், பாரம்பரியமிக்க குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு நல்ல மனிதர் ராகுல் காந்தியுடைய ஜாதகத்தை பார்க்கலாம். 2024 ஜூன் மாதம் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் திரு நரேந்திர மோடியை தோற்கடித்து பிரைம் மினிஸ்டர் என்ற நாற்காலியை பிடிப்பாரா என்பது அவருடைய ஜாதக கட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்தில் பிறந்த அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களுக்குரிய ஜாதகத்தில் துலாம் லக்கணத்தில் பிறந்திருக்கிறார். 19/6/1970 பிறந்த சுமார் ஒரு 2:28 மதியம் பிறந்த ஒரு ஜாதகர், டெல்லியில் பிறந்த ஜாதகர். இவங்க குடும்பம்லாம் பெரிய ஒரு வசதியான நேரு குடும்பத்தில் வந்தவங்க. கட்சி அரசியல் கட்சி தான் காங்கிரஸுங்கிறது எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு பழம்பெரும் இந்தியாவை ஆண்ட கட்சிங்கிறது காங்கிரஸ் கட்சி என்று சொல்லலாம். இவர் மோடிஜியை ஜெயிப்பாரா? இவருடைய ஜாதக கட்டம் என்ன சொல்லுதுன்னா, துலாம் லக்கணம், லக்கணத்திலே குரு பகவான் திக்பலம், ஆனால் வக்கரம் பெற்றிருக்கிறார். ராசிக்கு 3ஆம் இடத்தில் முழுமையான பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். அவர் குரு வீட்டில், நட்பு வீட்டில் இருக்கிறார். ராசிநாதன் தனுசு ராசி என்று சொல்லலாம். துலாம் லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். பூர்வ புண்ணியத்தில் ராகு இருக்கிறார். ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் நீசம் பெற்று பலம் குறைந்து அவயோக சனியாக இருக்கிறார். இந்த லக்கணத்துக்கு யோகங்களை தரக்கூடியவர் 4க்கும் 5க்குடையவர் சனி பகவான் பாவத்தன்மை அடைந்து 7ஆம் இடத்தில் திருமண வாய்ப்புகளை தடுத்து கொண்டிருக்கிறார். லக்கணத்துக்கு 9ஆம் இடமான பாக்கியத்தில் புதன் வீட்டில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. லக்கணத்துக்கு 8ஆம் இடத்தில் 9க்கும் 12க்குடைய புதன் பகவான். இந்த லக்கணத்துக்கு 2வது யோகங்களை செய்யக்கூடியவர் புதன் பகவான். அவர் 8ஆம் இடத்தில் மறைந்து அட்டம புதனாக இருக்கிறார். லக்கணத்துக்கு 10இல் ஜீவன தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் லக்கணாதிபதி இருக்கிறார். 11ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார் லாபஸ்தானத்தில். இது இவருடைய ஜாதக கட்டம். நடப்பு திசைங்கிறது ராகு திசை நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ ராகு திசை ராகு திசையில் குரு புத்தி நடந்து கொண்டிருக்கிறார். ராகு 5ஆம் இடத்திலிருந்து பூர்வ புண்ணியத்திலிருந்து திசை நடத்துகிறார். ராசிங்கிறது தனுசு ராசி. ஏழரை சனியுடைய முழுமையான அந்த சனி பகவானுடைய ஏழரை சனியுடைய பாதிப்பு இவருக்கு முழுமையாக விலகிவிட்டது. சனி பகவானும் இப்போ கோச்சாரத்தில் ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து பெரிய வெற்றிகளை தர காத்திருக்கிறார். 2024 எலெக்ஷனில் மதிப்புக்கு மரியாதைக்குரிய ராகுல் காந்தி பிரதமர் ஆவாரா அப்படிங்கிறதான் எல்லாருடைய மனதில் ஒரு கேள்வியாக இருக்கிறது. நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு மாற்று சக்தியாக விளங்கக்கூடியவராக வருவாரா என்பதை இந்த ஜாதக ஆய்வு கட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நேரடியான ஒரு பிரதமர் வேட்பாளர் என்று இதுவரைக்கும் அறிவிக்கப்படவில்லை. ராகுல் காந்தியே பிரதமர் வேட்பாளர் என்று இன்று வரைக்கும் இந்தியா கூட்டணியில் அறிவிக்கப்படவில்லை. இனிமேல் அறிவிப்பார்களா என்பதை சொல்லவும் முடியவில்லை. இன்று வரைக்கும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக கூட இவர் இல்லை. மல்லிகா அர்ஜுன் கார்க்லே என்ற கர்நாடகத்தைச் சேர்ந்தவர் தான் இப்போ காங்கிரஸ் தலைவராக, தற்காலிக தலைவராக இருக்கிறார். ஏன் இவர் நேரடியான ஒரு அரசியல் செல்வாக்கு மிக்க குடும்பத்தில் வந்தவர் ஒரு நேரடியான ஒரு அரசியல் அமைப்பில் ஏன் இல்லை அப்படின்னா அந்த நாற்காலி அமர முடியவில்லை. காங்கிரஸ் நிறைய தடவை ஆட்சி செய்திருக்கிறது, பிரதமர் நிறைய பேரை காங்கிரஸ் கொடுத்திருக்கிறது. மன்மோகன் சிங் கூட ஒரு 10 வருஷம் தொடர்ந்து டெல்லியில் பிரதமர் பதவியை வகித்தார். அப்போ கூட இவர் ராகுல் காந்தி அந்த பிரதமர் பதவி மேலே ஆசைப்படலை, அவருக்கு அந்த ஆசையும் இல்லை. நம்ம கட்சி ஆளுமை செய்ய வேண்டும், ஒரு நல்ல தலைவரை கொண்டு ஆளுமை செய்ய வேண்டும் என்பதுடைய ஆசைத்தான் இவருக்கு இருக்கிறோம்ல. நேரடியாக அந்த பிரதமர் நாற்காலியில் நம்ம உட்கார்ந்து அதிகாரத்தை செலுத்த வேண்டும் என்பதுடைய ஆசை இவருக்கு இல்லவே இல்லை. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. முழுமையான பௌர்ணமி சந்திரன் பிறந்தாலும், தனுசு ராசியில் பிறந்தாலும், மூல நட்சத்திரத்தில் பிறந்தாலும் ராகுல் காந்திக்கு சூரியன் செவ்வாய் பலம் பெற்றிருக்கிறது. 11ஆம் இடத்த அதிபதி. இந்த துலாம் லக்கணத்துக்கு 11 குடையவர் சூரிய பகவான் தான். 2க்கும் 7 குடையவர் செவ்வாய் பகவான் தான். ஆனால் செவ்வாய் பகவான் சூரியனுடைய அஸ்தங்கமாகி ஸ்தான பலத்தை இழந்திருக்கிறார். சூரியன் வலுப்பெற்றிருந்தாலும் செவ்வாயும் வலுப்பெற்றிருந்தாலும் அஸ்தங்க தோஷத்தில் இருக்கிறனால 2க்கும் 7 கூடிய அதிகாரமிக்க செவ்வாய் அதிகாரத்தை, நேரடியான அதிகாரத்தை கொடுக்கணும் அப்படின்னா செவ்வாயும் நல்லா இருக்கணும். முதலில் சூரியன் சிம்மாதிபதி நல்லா இருக்கணும், இரண்டாவதாக செவ்வாய் நல்லா இருக்க வேண்டும், சனி ஓரளவு நல்லா இருக்க வேண்டும், குரு நல்லா இருக்க வேண்டும். இப்படி நிறைய கிரகங்கள் இருக்கிறது.
அப்போ செவ்வாய் அஸ்தங்க தோஷம் இருக்கிறனால இவர் நேரடியான அந்த அரசியலுடைய நேரடி அரசியல் தொடர்பு இன்ன வரைக்கும் அவருக்கு இல்லை. சார், 2024 இவருக்கு எப்படி அந்த ஜெயித்து விடுவாரா, மோடியை தோற்கடித்து விடுவாரா அப்படிங்கிறத பார்க்கலாம். 2019 வந்து பாராளுமன்ற எலெக்ஷன் நடக்கும்போது இவர் பெரும் தோல்வியை காங்கிரஸ் கட்சி சந்தித்தது, அது உண்மை. என்னென்னா ரொம்ப குறைந்த சீட்டில் தான் அவங்க ரொம்ப குறைந்த சீட்டில் தான் எம்பி சீட் கிடச்சிது. அப்போ வந்து இவருக்கு ஏழரை சனி நடந்தது. 2019 தனுசு ராசிக்கு முழுமையான ஏழரை சனி. ஏழரை சனி காலத்தில் இவருக்கு ஒரு மன உளைச்சல், நம்முடைய எல்லா மதிப்பு மரியாதை எல்லாமே போயிடுச்சு, எதிர்பார்க்க அளவுக்கு ரிசல்ட் இல்லை. இப்போ 2024 ஏழரை சனியுடைய முழுமையான அந்த கோச்சார பலங்களில் ஏழரை சனியுடைய தாக்கம் இவருக்கு இல்லை. அப்போ இப்போ பலமாக எதிர்க்கிறார். நிறைய கூட்டணிகளை வைத்துக்கொண்டு மோடிஜி அவர்களை எப்படியாவது தோற்கடித்து விட வேண்டும் என்று ஒரு வைராக்கியமாக உழைக்கக்கூடிய ஒரு நல்ல இளைஞர் என்று சொல்லலாம். ஒரு காங்கிரஸ் கட்சிக்கும் அவர் நல்ல தலைவர் என்று கூட சொல்லலாம். பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்தவர். அப்போ அந்த இருந்த ஏழரை சனியுடைய தாக்கம் இப்போ இல்லை. முழுமையான ஏழரை சனி தொடர்ந்துட்டனால 2024 இவருக்கு நேரம் ஜாதகமாக தான் இருக்கிறது. கோச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் 2024 இவருக்கு தனுசு ராசிக்கு நேரம் அருமையான நேரம். அதிகமான சீட்டுகளை, எம்பி சீட்டுகளை பிடித்து மோடிஜி அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வலுவை கொடுப்பார். இது நாங்களும் இருக்கோம், எங்களையும் அவளை ஈஸியை வீழ்த்திட முடியாது அப்படின்னு எதிர்ப்பை காட்டக்கூடிய ஒரு நல்ல சீட்டை இவங்க வாங்க முடியும். இவர் தலைமைக்குள் உள்ள இந்திய கூட்டணி வாங்க முடியும். கோச்சாரத்தில் நல்ல பலன் இருக்கிறது. இந்திய கூட்டணி ஜெயித்து பிரைம் மினிஸ்டர் பதவியை அடைந்தாலும் இவர் பிரைம் மினிஸ்டர் ஆவாரா என்பதை, நேரடியாக பிரைம் மினிஸ்டர் சீட்டில் போய் உட்கார்வா என்பதை ஒரு மில்லியன் டாலரான கேள்வியாகத்தான் இருக்கிறது. ராகுல் காந்தியை ஜெயிக்க வைத்தாலும் அவர் நேரடியாக அந்த சீட்டில் போய் இருப்பாரா என்பது கேள்விக்குறிதான். யாராவது ஒரு நல்ல தலைவர் அந்த சீட்டுக்கு அமர்த்தலாம். ஏன்னா இந்தியா கூட்டணியில் நிறைய தலைவர்கள் இன்னும் இந்த பிரைம் மினிஸ்டர் கனவோட காத்திருக்கிறாங்க. அவர்களுக்கு வழிவிட்டு இவர் பின்னால் நின்று ஆட்சி செய்யலாம். ஏன்னா நேர்முகமான மறைமுகமான வலுதான் இவர் ஜாதகத்தில் இருக்கிறது. அந்த சீட்டில் இவர் இன்னும் உட்கார முடியாது. 54 வயதை கடந்து விட்டது. 54 வயதை கடந்தாலும் திருமணமாகவில்லை, குழந்தை வாக்கியமும் இல்லை. அதுக்கு இவருடைய ஜாதகட்டம் நிறைய சொல்லுது, ஏன் திருமணமாகவில்லை. ஏழாம் பாவத்தில் சனி பகவான் பாவத்தன்மை அடைந்து நீசம் பெற்றிருக்கிறார். குரு வக்கரம் பெற்றிருக்கிறார். ஏல்புக்கு தன்மையா இருக்கிற முழுமையான சுபக்கிரகம் தான பலத்தை இழந்தி பவரை இழந்தி பார்க்கறனால சனியால் குரு பார்த்து சனியால் பெரிய லெவலில் அவர் வெற்றி பெற முடியலை. திருமணத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிறார். 2க்கும் 7க்குடையவர், 2க்கும் 7க்குடைய செவ்வாய் பகவான் சூரியனுடைய அஸ்தங்கமாகி குடும்பஸ்தானத்தை இழக்கிறனால குடும்பம் அமையவில்லை. குடும்பம் அமைந்தால் தான் குழந்தை பாக்கியம் இல்லை. குழந்தை பாக்கியத்துக்குடையவர் 4க்கும் 5க்குடையவர் சனி பகவான் நீசம் பெற்றிருக்கிறனால அந்த 5க்கு இடையில ராகு இருக்கிறனால இப்போ ராகுடைய திசை நடப்பில் இருக்கிறது. ராகு திசை குருபுத்தின்னு இருக்கிறது. இந்த ராகு திசையில தான் இவருக்கு வந்து இந்த 2024 எலெக்ஷனும் வருது. அப்போ ராகு திசையில் ஜெயிப்பாரா என்பதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். பிரதமர் மோடியை வீழ்த்தி இவர் ஜெயிக்கக்கூடிய பலம் இன்னும் இல்லை என்று தான் சொல்லணும். அந்த பிரைம் மினிஸ்டர் பதவியை பெறுவாரா என்பதை கொஞ்சம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இன்னும் அவருடைய ஜாதக கட்டங்கள் அவ்வளவு வலுப்பெற்று இருக்கிறது என்று சொல்ல முடியாது. சூரியன் 9ஆம் இடத்தில் இருந்து முழுமையான பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலும் சூரியனுக்கு வீடு கொடுத்தவர், சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் வீடு கொடுத்த 9ஆம் இடத்து அதிபதியான இந்த லக்கணத்துக்கு யோகங்களை தரக்கூடிய புதன் பகவான் லக்கணத்துக்கு 8இல் மறைந்து பாவத்தன்மை அடைந்திருக்கிறார். சுபர் வீட்டில் இருக்கிறார், அவருடைய யோகமான வீட்டில் தான் இருக்கிறார். இருந்தாலும் லக்கணத்துக்கு 8இல் இருக்கிறார். அப்போ வீடு கொடுத்தவர் பலமில்லை, பூர்வ புண்ணியமும் பலமில்லை என்று சொல்லலாம். 5க்குடையவர் திரிகோணாதிபதியான சனி பகவான் 4க்கும் 5க்குடையவர். இந்த துலாம் லக்கணத்துக்கு யோகங்களை செய்யக்கூடியவர். முதல் தர யோகம்னா சனி பகவான் தான். அவரும் நீசம் பெற்று பாவத்தன்மை அடைந்திருக்கிறார். குருவுடைய பார்வை வக்கரம் பெற்றிருக்கனால பெரிய லெவல்ல பலனை செய்யவில்லை. கூடுதலாக செவ்வாய் பகவான் அதிகாரத்தை தரக்கூடிய, நேரடியான அதிகாரத்தை தரக்கூடிய, அரசியலில் ஒரு நேரடியான அதிகாரத்தை தரக்கூடிய செவ்வாய் பகவானும் அஸ்தங்கமாகி தான பலம் இழந்திருக்கிறனால இந்த பெரிய லெவலில் அரசியல நேரடியான பதவியை இவரால் அடைய முடியவில்லை. சனி பகவானுடைய பார்வை பலன் 3, 7, 10 இருக்கிறது. பாவத்தன்மை அடைந்த சனி பகவான் தாம் மூன்றாம் பார்வையாக சூரியனும் செவ்வாயும் பார்க்கிறார். சனி பகவான் தாம் ஏழாம் பார்வையாக குரு பகவானை லக்கணாதிபதி வீட்டில் இருக்கிற குரு பகவானை பார்க்கிறார். சனி பகவான் தாம் 10ஆம் பார்வை சொந்த வீடான மகரமனையை பார்க்கிறார். 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறார். பாவத்தன்மை அடைந்த சனி பகவானுடைய பார்வை கொடும் பார்வையாக இருக்கும். இந்த ஜாதகத்தில் கெடுபலங்களை செய்யும். அப்போ சூரியன் சந்திரனுடைய பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இருந்தாலும் சனி பகவானுடைய கெடுபார்வை மூன்றாம் பார்வையாக சூரியன் செவ்வாய்க்கு இருக்கிறனால நேரடியான அரசியல் செல்வாக்கு இருந்தும் பாரம்பரிய குடும்பத்தில் பிறந்தாலும் பிரதமர் என்ற நாற்காலியில், பிரைம் மினிஸ்டர் என்ற நாற்காலியில் அமர முடியவில்லை என்ற ஒரு ஏக்கம், மன வருத்தம் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய இந்த காங்கிரஸ் தலைவர் ராஜீவ்காந்தி, இந்த ராகுல் காந்திக்கு இன்னமும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம்ங்கிறது பாவத்தன்மையடைந்த சனியுடைய நீசம் பெற்ற சனியுடைய மூன்றாம் பார்வையாக சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் விழுகிறது. ஆனால் நேரடியான ஒரு பதவியை இன்னும் அடைய முடியவில்லை. காங்கிரஸ் தலைவர் என்ற அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் என்ற பதவி கூட இப்போதைக்கு அவர்கிட்ட இல்லை. அது இன்னொரு ஆள் தான், மல்லிகா அர்ஜுனா கார்குலே தான் அவர் அந்த பதவியை வகுத்து கொண்டிருக்கிறார். கேந்திரத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் அவருக்கு பொன்னும் பொருளும் செல்வ செழிப்பான வாழ்க்கை எல்லாத்தையும் கார், பங்களா, வீடு, மனை, பாரம்பரிய குடும்பத்தில் பிறந்த ஒரு அமைப்பை சின்ன வயதிலிருந்து 84 வயசு வரைக்கும் குறைவாத நீண்ட செல்வத்தை கொடுத்து கொண்டிருக்கிறவர் சுக்கிரன் என்று சொல்லலாம். லக்னாதிபதி 10இல் இருந்து சந்திர பகவான் முழுமையான பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறனால அளவற்ற பொருளாதாரம், பெரிய பணக்காரர்கள், பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு ஒரு பெருமை மிக்க, புகழ்மிக்க, மரியாதை மிக்க இந்திய மக்களால் போற்றக்கூடிய ஒரு பாரம்பரிய குடும்பம் நேருடைய குடும்பம். அந்த வழியில் வந்தவங்க தான் இந்த ராகுல் காந்தி அவர்கள். அதில் அந்த மதிப்பு மரியாதை இன்று வரும் அவர்களுக்கு தொடர்ந்து இருக்கிறது. அது சுக்கிரனால் வந்த தொடர்பு என்று சொல்லலாம். கேது பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். உபய ஜெயஸ்தானத்தில் இருக்கிற கேது பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறனால பெரிய லெவலில் தீமை இல்லை. ஆனால் கேதுவுடைய திசை இப்போ நடப்பில் இல்லை. அதனால கேதுவை பற்றி நம்ம பெருசாக பேச வேண்டாம். 2024 பொறுத்த வரைக்கும், இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ராகு திசை தான் நடக்குது. ராகு திசையில் குரு புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. குரு புத்தியில், ராகு திசையில் குரு புத்தியில் இந்த பிரைம் மினிஸ்டர் பதவியை பிடிப்பாரா என்பதை ஒரு கேள்விக்குறியாக தான் சொல்லலாம். ஏன் இந்த ராகு திசையில் இவருக்கு 2024 வரக்கூடிய ராகு வந்து அரசியலில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அருமை மிக்க போகக்காரகன் என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் ராகு தான். ஏன் அந்த அவருக்கு இந்த பிரைம் மினிஸ்டர் பதவி இந்த 2024 கொடுக்க மாட்டார் என்ன, வீடு கொடுத்தார் வலிமை இல்லை. ஜாதகத்தில் நிறைய விதிகள் இருக்கிறது. வீட்டில் நல்ல வீட்டில் இருந்தாலும் இந்த ஜாதகர் அந்த லக்கணத்துக்கு நல்ல வீட்டில் இருந்தாலும் இந்த வீடு கொடுத்தார் வலிமையாக இருக்க வேண்டும், வலிமையாக இருக்க வேண்டும் என்பது ஜோதிடத்தில் நிறைய விதிகள் விலக்கல் உண்டு. அப்ப வீடு கொடுத்தவர் யார்? சனி பகவான். ராகு திசை நடக்கிறது. ராகு திசைக்கு வீடு கொடுத்தவர் 5 கூடியவர் பூர்வ புண்ணியாதிபதி யாரு என்று கேட்டால் இந்த லக்கணத்துக்கு யோகங்களை தரக்கூடியவர் சனி பகவான். நீசம் பெற்று பாவத்தன்மை அடைந்திருக்கிறார். பொதுவாக லக்கணத்துக்கு அவயோக கிரகங்கள் நீசம் பெற்று பாவத்தன்மை அடைந்தால் பெரிய லெவலில் அதை பற்றி பயப்பட வேண்டாம். ஆனால் யோகங்களை தரக்கூடியவர் துலாம் லக்கணத்துக்கு மிக மிக உன்னத யோகங்களை தரக்கூடியவர் 4க்கும் 5 கூடிய பூர்வ புண்ணியாதிபதி பலம் குறைந்து பாவத்தன்மையை அடைந்து நீசம் பெற்று செவ்வாய் வீட்டில் இருக்கிறார். அந்த வீடு கொடுத்தவர் கூட அவரும் அஸ்தங்கமாகி பலம் குறைந்திருக்கிறார். அப்போ அந்த பூர்வ புண்ணியம் இல்லை.
பூர்வ புண்ணியம் இருக்கணும்ல, ஒரு பதவி கிடைக்கணும் அப்படின்னா அந்த பூர்வ புண்ணியமும் இவருக்கு வேலை செய்யணும். அதுதான் நேரடியான அந்த பதவி ஆசையும் இல்லை, அந்த பதவியும் இவருக்கு இந்நாள் வரைக்கும் கிடைக்க மாட்டேங்குது. நாளைக்கே ஒரு பிரைம் மினிஸ்டர் யாராக இந்திய கூட்டணியில் தேர்ந்தெடுத்தாலும் இன்னுமே இவர் பிரதமர் வேட்பாளர் என்று தேர்ந்தெடுக்கவில்லை. இந்திய கூட்டணியில் நிறைய பேர் இருக்கிறாங்க, பிரைம் மினிஸ்டர் ஆகணும் நிறைய கனவுல நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இவருக்கு இன்னும் பிரதமர் நாற்காலி இன்னும் வழங்கப்படவில்லை. சப்போஸ் இவங்க கூட்டணி ஜெயித்தாலும் அந்த பிரதமர் நாற்காலியில் போய் அமர்வாரா என்பதை சந்தேகத்துக்குரிய கேள்வியாக தான் இருக்கிறது. அமரமாண்டார். அந்த பலம் இந்த ஜாதகத்தில் இல்லை. இவருக்கு பின்னால் இருந்து தான் ஏற்கக்கூடிய வலிமை மிக்க ஜாதகமாக இருக்கிறது. 2024 எலெக்ஷனில் பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சி இவர் தலைமையில் இயங்கக்கூடிய இந்தியா கூட்டணி காங்கிரஸ் தலைமை நரேந்திர மோடி அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு தன்மையை காட்டும். அந்த பலம் இப்போ ராகுல் காந்திக்குடைய ஜாதகம் கோச்சாரத்தில் அருமையான பலம் இருக்கிறது. இப்போ ஏழரை சனி இவருக்கு இல்லைனால இந்த ராகுல் காந்திக்கு மோடிஜியை எதிர்க்கக்கூடிய ஒரு பலமான கூட்டணி அமையும் இன்னும் ஒரு 4 மாசத்துல. அப்போ எதிர்பார்க்காத சீட்டுகள் இவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் 2000 இவங்களுக்கு ஒரு 300 சீட்டுக்கு மேலே போனால் தான் அந்த பிரைம் மினிஸ்டர் சீட்டை அடைந்து ஒரு நிலையான ஆட்சியை கொடுக்க முடியும். பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜியை எதிர்க்கக்கூடிய சக்தி இவர்களுக்கு இருந்தாலும், ராகுல் காந்தியுடைய கோச்சார பலங்கள் நல்லபடியாக இருந்தாலும், 2024 வரக்கூடிய எலெக்ஷன் மோடிஜி அவர்களுக்கு, இன்றைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜிக்கு இந்த ராகுல் காந்தி தலைமைக்கீழ் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி டஃப் கொடுக்கும். அதாவது ரொம்ப நெருங்கி இருப்பாங்க. ரொம்ப இவருடைய இடைவெளி, ஜெயிக்கக்கூடிய இடைவெளி பெரிய லெவலில் இடைவெளி இருக்காது. இவர்களும் ஒரு நெருங்கிய ஒரு நல்ல எம்பி சீட்டு இவர்களுக்கு கிடைக்கும். 2019 தோத்தது மாதிரி ஒரு பெரிய தோல்வியை 2024 பாராளுமன்ற எலெக்ஷனில் ராகுல் காந்தி தலைமைக்கு இருக்கிற கூட்டணி இருக்காது. இவர்களும் ஒரு நல்ல இலக்கத்துக்கு பாராளுமன்றத்துக்கு நெருங்கிய நல்ல சீட்டுகள் நிறைய வாங்கி மோடிஜிக்கு ஒரு டஃப் கொடுப்பார்கள் என்பதை இந்த ஜாதக ஆய்வு கட்டம் சொல்லுது. நிரந்தரமான பிரைம் மினிஸ்டர் ஆவாரா என்பதை கண்டிப்பாக இவரால் இந்த ஜாதக கட்டம் அவ்வளவு தூரம் அந்த பிரைம் மினிஸ்டர் பதவிக்கு இவருக்கு ஜாதகத்தில் இல்லை, பலம் இல்லை என்று சொல்லலாம். பின்னால் இருந்து இயங்கக்கூடிய பலம் பொருந்திய ஒரு ஜாதகமாக தான் இருக்கிறது. இந்த ஜாதக ஆய்வு கட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அப்படின்னா தான் எங்களுக்கு அழுத்தி ஒரு பெல் பட்டனை அழுத்துங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டீஸ்னால் வரும். நன்றி, வணக்கம்.